ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவனுடைய அல்மைட்டினுடைய அருள் உண்டாவதாக. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம பார்த்துக்கிட்டு வர்றோம். அவங்கள பார்க்கணும் அப்படின்னா, அதாவது அவங்கள பற்றி அறிந்து கொள்ளணும்னா நம்ம வந்து அல்லாஹ்வுடைய வேதத்துல என்னென்ன சொல்லப்பட்டதோ அதை வச்சுதான் பார்க்க முடியும். அவர் சொன்னார் இவர் சொன்னாருங்கிறத அப்புறம். ஃபர்ஸ்ட் வந்து இவர் என்ன சொன்னாரு, யாரு? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்திய யார்? இறைவன். யார்? அவர் என்ன சொன்னார் என்பதுதான் நமக்கு இப்ப கருத்து. அதை வச்சாதான் நம்ம சத்தியத்தை விளங்க முடியும். அதுதான் மெயினா இருக்கணும். அப்ப அந்த சத்தியத்தை அறியக்கூடிய இடத்துல நாம் இருக்கும்போது இப்போ வந்து யார் யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வுடைய வேதத்தையும் அல்லாஹ்வையும் கான்ட்ரவர்ஷியலா சொல்றவங்க, பார்த்தவங்க, கமிட்மெண்ட் பண்ணவங்களை பத்தி நம்ம பார்த்துட்டு வந்தோம். அப்ப இன்னைக்கு இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு நபரை பார்க்கிறோம். அவர் என்னன்னா, அவருடைய பேர் வந்து என்னன்னா sir William Muir. Sir William Muir என்பவர். அவர் வந்து the life of Muhammad, the life of முகமதுன்னு ஒரு புத்தகம் எழுதிக்கிறாரு. அதுல 562வது பேர்ல தன்னுடைய ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அவர் யாரு? சர் வில்லியம் முயர். Our life of முகமதுல 562வது பேஜில வந்து முகமது நபி பத்தி பேசிட்டார். இதுக்கு முன்னாடி என்னன்னா, அவருடைய தொழிலை இந்த குரானை மறுக்கணும், இந்த குரானு உண்மையானது இல்ல, இது வந்து பொய்யான புத்தகம், இது இறைவனுடைய வசனங்கள் வார்த்தைகள் இல்ல, முகமது நபி ஒரு டூப்ளிகேட்டு, இந்த அளவுக்கு வந்து வெறி பிடிச்சிருந்தார். அப்படிப்பட்டவர் சில ஆதாரங்களை எடுத்துத்தான் நம்ம பேசணும்னு ஆதாரங்களை துருவ ஆரம்பிச்சாரு. அப்ப துருவும் போதுதான் குரானில கையை வச்சுட்டாரு. அப்ப குரானை அவர் படிக்க படிக்க கடைசியில் எங்க வந்துட்டாருன்னா அல்லாஹ்விடம் சரண்டர் ஆகிட்டார். அல்லாஹ்விடம் சரண்டர் ஆகிட்டார்னா ஒரு முஸ்லீம், முஸ்லீம்னா சரண்டர் ஆகிட்டார். அப்ப எந்த அளவுக்கு எதிர்ப்பை கொடுத்தவரு கடைசியில இந்த எதிர்ப்புக்கு ஆதாரங்களை தேட தேட, ஏன்னா மக்கள் கேட்கிறாங்க ஆதாரம், நீ எதை வச்சு முகமதை மறுக்கிற, நீ எதை வச்சு இறைவனை மறுக்கிற, நீ எதை வச்சு இந்த குரான் இல்லைங்கிற போது ஆதாரங்களை எடுத்து எடுத்து பேச அவர் கடைசியில சரண்டர் ஆனது இறைவன்ட்டு தான். அப்ப அவர் முகமது நபியை பத்தி என்ன சொல்றாரு அப்படிங்கும் போது ஒரு வார்த்தை, அவருடைய வார்த்தை பாருங்க, ஹார்ட் டச்சிங் வார்த்தை. என்ன சொல்றாரு? அந்த குரானை முழுசா ஆராய்ந்துட்டு அவர் சொல்றாரு, நான் சரண்டர் ஆகிட்டேன். அதுல வந்து முக்கியமா பாத்தீங்கன்னா ஃபீஹா அது இருக்குது, குத்துபுன் கையிமத்துன். ஃபீஹா அந்த வேதத்தில் அந்த குரானில் இருக்குது, குத்துபுன் சட்ட திட்டங்கள் இருக்கு, கையிமத்துன் அதாவது அவற்றில் தீர்க்கமான சட்ட திட்டங்கள் உள்ளன. இதுதான் அவரை கவர்ந்திருக்குது. இந்த சட்ட திட்டங்கள் வந்து காலாகாலமா ஒவ்வொரு இறை தூதருக்கும் வரிசலா சொல்லப்பட்டு நிறைந்து நீடித்து இருக்குது, மாற்றம் இல்லாம இருக்குது அப்படின்னு சொல்லிதான் இந்த விஷயத்துல அவர் தீர்க்கமா வர்றாரு. அப்ப இவரு சொன்ன பிறகு, இவருடைய வார்த்தையை நம்ம ஆய்வு பண்ண பிறகு, அப்போ ஒரு விரோதி, ஒரு எதிரி எந்த அளவுக்கு வந்து இறைவனுடைய வசனங்களை மறுக்கணும்னு சொல்லி பிறகு திருமறை குரானை வந்து வரிசை ஆரம்பத்துல படிச்சுட்டு அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் தான் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட். இப்ப அதுல இருந்து நம்ம பார்க்கிறோம். இப்ப ரஹமத்துல் ஆலமீன், அகில உலகத்திற்கும் ஒரு அருட்கொடை. அதாவது மற்ற மக்கள் எப்படி அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தாங்களோ அந்த வார்த்தையில வச்சு நம்ம பேசினா ஒருத்தர் அகில உலகம், அகில உலகத்துக்கு ஒரு அருட்கொடை, இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. ஆமா அர்சலா இல்லா ரஹமத்துல் ஆலமீன், அதாவது அர்சல்னாக்க உம்மை நான் ரசூலா ஆக்கினேன், ரஹமத்துல் ஆலமீன் அகில உலகத்திற்கும் நான் ரசூலாக உம்மை ஆக்கினேங்கிற அல்லாஹ். அப்ப இந்த இடத்த நம்ம பார்க்கும் போது நம்ம ஒரு வசனத்தை, அந்த வசனம் வந்து 21வது அத்தியாயம் 107வது வசனம், அம்பியா நபிமார்கள்ங்கிற மாதிரி புளூரல் நபிமார்கள், அம்பியா நபிமார்கள் வந்து இந்த வசனம் வந்து 21வது அத்தியாயத்துல 107வது வசனம் வந்து என்னன்னா, வமா அர்சல்நாக்க இல்லா ரஹமத்துல் ஆலமீன். அப்ப இது அப்படியே ரிவர்ஸ்ல போகும். இல்லா ஆலமீன் அகில உலகத்திற்கும் ரஹமத்து, ரஹமத்தாக, அகில உலகத்துக்கு ரஹமத்தாக அருக்குடையாக இல்லா தவிர அர்சல் நாக்க கா வந்து இந்த உண்மை நபியை தான் குறிக்கும். கா அர்சல் நாக்க. அப்ப இப்ப 21வது அத்தியாயத்தை நேரா படிச்சோம்னா வமா அர்சல் நாக்கல் இல்லா ரஹமத்துல் ஆலமீன், அகில உலக மக்களுக்கு உண்மை ஒரு அருக்குடையாக நான் ஆக்கியுள்ளேன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகளாருக்கு ஒரு சர்டிபிகேட் பண்றான். அந்த கா வந்து நபிகளாகத்தான் சொல்லுமே தவிர வேற யாரையும் சொல்லாது. ஏன்னு கேட்டா இந்த குர்ஆன் வந்து இத்தபியூ மா உஞ்சில இலைக்க, இத்தபியூ நீ பின்பற்று, மா உஞ்சில இலைக்க உன் மீது இறக்கப்பட்ட இந்த காத்த அங்கேயும் வரும். அப்ப இதை வந்து சில பேர் குர்ஆன் எடுப்பாங்க, எடுத்தா கூட பொருத்தமா இருக்கும். ஆனா இந்த கா வந்து ரஹமத்துல்லாஹி இந்த முஹம்மது நபியை தான் குறிக்கும். அப்ப அகில உலகத்துக்கு ஒரு அருட்கொடைன்ட்டாங்க. இப்ப இந்த அருட்கொடைன்னு சொல்லும் போது அதை அல்லாஹ் சொல்லும் போது இந்த குர்ஆனையும் சேர்த்து போய் சொல்றான் பாருங்க. அப்ப அருட்கொடைங்கும் போது இந்த விஷயத்தை பத்தி பேசுவோம். 68வது அத்தியாயத்துல 52வது வசனத்தை சொல்லுவான், இன் ஹுவ இல்லா திக்ருல் ஆலமீன், இது அகில உலக மக்களுக்கு இது ஒரு அருட்கொடைங்கிறான்.
குர்ஆனை பத்தி பேசும்போது மூணு இடத்துல சொல்லுவான். உலக மக்களுக்கு இது ஒரு நல்ல செய்தி, உலக மக்களுக்கு இது ஒரு அருட்செய்தி, உலக மக்களுக்கு இது ஒரு வழிகாட்டி அப்படின்னு காமனா சொல்லுவான். அப்போ உலக மக்களுக்கு இது அறிவுரை அப்படின்னு சொல்லும் போது ஒரு செய்திங்கும் போது உலக மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி, அந்த உலக மக்களுக்கு இறைவன் சொல்ற செய்தி, அந்த உலக மக்களுக்கு ஒரு தூதரா காட்டினா அது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப உலக மக்களுக்கு இது அறிவுரை, ஒரு நல்ல செய்தி அப்படின்னா உலக மக்கள் அனைவருக்கும் செய்தியை சொன்னவர் யாரு? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பத்தான் எல்லா ரஹமத்துல்லாஹி அகில உலக மக்களுக்கும் நீங்கள் ஒரு அருள் கொடைங்கிறான். இப்ப இந்த இடத்தை நம்ம பார்க்கும்போது 21வது அத்தியாயத்தை நம்ம பார்த்தோம். அப்ப இந்த 21வது அத்தியாயத்துல 107ல வந்து எப்படி அல்லாஹ் சொல்றான் பாருங்க. இப்ப முஹம்மது நபியுடைய அந்த அந்த அவங்களுடைய லிமிட்டை வந்து காட்டுறான். முகமது நபிங்கிறவங்க ஒரு மனிதர், அந்த மனிதரை இறைவன் தூதரா எடுக்கிறான். அந்த தூதரை வந்து அந்த மக்கள் உங்களிலிருந்தே ஒரு தூதரை நான் தேர்ந்தெடுத்தேங்கிறான். அப்ப தேர்ந்தெடுத்த தூதருக்கு லிமிட் வைக்கிறான். எப்படி லிமிட் வச்சு அந்த லிமிட் எப்படி பெறுவதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் லிமிட் வந்து 98வது அத்தியாயம், இக்கிர பிஸ்மி ரப்பிக்கங்கிற பாருங்க. இக்கிர ஓதுவீராக, ஓதுங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதரை வந்து சொல்றான், ஓதுவீராக, படிப்பீராக. எதை படிக்கிறது? இந்த குர்ஆனை. அப்போ ஓதுவீராகன்னு சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டும்தான் இந்த வார்த்தை இறங்குது. அப்ப செல்ஃப் அவங்களுக்கு மட்டும்தான் இறங்குது, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு இறங்குதா பிறகு சொல்றான். அப்ப ஃபர்ஸ்ட் கொடுக்கிற வார்த்தை யாரு? உமக்கு, உமக்கு மட்டும்தான் ஓதுவீராக, நீ ஓது, நீங்க ஓதுதாங்கிறாப்பா. அப்ப அவங்க லிமிட் வந்து செல்ஃப், அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அந்த லிமிட் தெரியுது. அடுத்தபடியாக இந்த குர்ஆன் வந்து 23 வருஷமா இறந்து பாருங்க அல்லாஹ்வுடைய தூதருக்கு. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு மட்டும் ஓதுவீராக அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை வந்து செல்ஃப். ரெண்டாவது பாத்தீங்கன்னா 26வது அத்தியாயத்துல 214வது வசனம், 26வது அத்தியாயத்துல 214வது வசனத்துல சொல்றான். அடுத்த ஸ்டேஜ் போறான், விரிவுபடுத்துறான். அவங்களோட எல்லையை விரிவுபடுத்துறாங்க. முதல் எல்லை அவங்களோட, ரெண்டாவது எல்லை அவங்களோட ரிலேஷனுக்கு சொல்லுங்க, உங்கள் குடும்பத்தாருக்கு சொல்லுங்க, உங்க ரத்த பந்தங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்றான். முதல்ல உனக்கு சொல்லு 98:1ல. அடுத்தது வந்து 26 214, 26வது அத்தியாயம் 214ல உங்க ரிலேஷன், உங்கள் சொந்தங்களுக்கு சொல்லுங்க இந்த செய்தியை, இறைவனுடைய செய்தியை யார் சொல்லுங்க? உங்க சொந்தங்களுக்கு சொல்லுங்க. அடுத்தது வந்து ஊருக்கு சொல்லுங்க. இப்ப சொந்தம்னா எந்த ஊர்ல நீங்க வாழ்றீங்களோ அந்த ஊருக்கு சொல்லுங்க. அது வந்து எப்படி சொன்னா 6:92 ஊருக்கு, உங்களுடைய ஊர், நீங்கள் வாழ்கின்ற ஊருக்கு சொல்லுங்க. 42 உற்றாருக்கு, அது சுத்தி உள்ளவங்களுக்கும் சொல்லுங்க. அப்ப உங்களுக்கு சொல்றது உங்க சொந்தத்துக்கு சொல்லுங்க, நீங்க வாழ்ற ஊருக்கு சொல்லுங்க, பிறகு அது சுத்தி உள்ள இடங்களுக்கு சொல்லுங்க. அப்படின் போது அது அல்லாஹ் சுப்ஹானஹு விரிவடைய வைக்கிறான். அவங்களுடைய அந்த மெசேஜ் வந்து எப்படி போகுது பாருங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமா விரிவடைய வைக்கிறான். அந்த விரிவடைதலை சொல்லிட்டு கடைசியா வந்து இறைவன் வந்து சொல்லும் போது 221வது அத்தியாயம் 107 தான் சொல்றான். 21வது அத்தியாயம் 107 அம்பியா, அதுலதான் சொல்றான் ரஹமத்துல் ஆலமீன், அகில உலகத்துக்கும் இந்த செய்தியை சொல்லுங்க. அப்ப இப்ப வந்து உங்களுக்கு சொல்றது, உங்க குடும்பத்தாருக்கு சொல்றது, உங்க ஊருக்கு சொல்றது, பிறகு சுற்றி உள்ள இடத்துக்கு சொல்றது, பிறகு வந்து ஒட்டுமொத்த உலகத்துக்கு சொல்லுங்கிறான். ஒட்டுமொத்த உலகத்துக்கு சொல்லுங்க போது அப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா வர்றான். அவங்களோட லிமிட்டையும் அவங்களோட எல்லையை விரிவுபடுத்திட்டு வந்து ஒட்டுமொத்த உலகத்துக்கு நீங்க தான் இந்த செய்தி தான். அப்ப இந்த செய்தியை வந்து சொல்லும் போது எப்படி சொல்றான் பாருங்க. 201 21 107 அதுல அம்மா அர்சல்நாக்க லில்லா ரஹமத்துல்லான்னு, அகில உலக மக்களுக்கு உண்மை நான் அருட்கொடையாக்கிறேன் இந்த செய்தியை. அப்ப இந்த செய்திக்கு குரான் தான் விளக்க வர. இந்த செய்திக்கு தான் 68வது அத்தியாயம் 52வது வசனத்துல இன்னும் உவ இல்லா திக்ருலாமி, இது அகில உலக மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி. அப்ப அகில உலக மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி நல்லா சொல்ற. அகில உலக மக்களுக்கு நல்ல செய்தி கொண்டு வந்தவர் யாரு? நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த சொல்லிட்டு இந்த ரஹமத்துல் ஆலமீன் அகில உலகத்துக்கு நீங்க ரஹமத்துல் ஆலமீன் சொல்லிட்டு அது என்ன ரஹமத்து அப்படிங்கிறது அல்லாஹ் வந்து திருப்பி அடுத்த லைன்ல சொல்றான். அதாவது 21வது அத்தியாயம் 108வது வசனம். கண்ணியத்துக்குரியவர்களே, நான் சொல்ற வசனத்தைலாம் நீங்க பாருங்க. பின்னும் பின்னும் மேல 2 வசனம் கீழே 2 வசனம் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து அது புரியும். நான் பாட்டுக்கு சொல்றேன் அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். நான் எடுத்து வைக்கிறதா அல்லாஹ்வுடைய வேதம், சத்திய வார்த்தைங்கிறான். அந்த சத்திய வார்த்தை உண்மையா பொய்யாங்கிறது நீங்களும் பார்த்தாதான் உங்களுக்கும் புரியும். இப்ப 21வது அத்தியாயம் 107 அகில உலகத்துக்கும் உங்களை அருட்கொடை ஒரு ரஹமத்தை ஆக்கிட்டேங்கிறான். அந்த கா என்பது அரபி இலக்கணம் படிச்சவங்களுக்கு தான் அந்த காமுடைய விஷயம் தெரியும். அப்ப அடுத்தது ரஹமத்து, அகில உலகத்துக்கு ரஹமத்தை ஆக்கின பிறகு செய்தியை சொல்லுங்க, உலக மக்களுக்கு பூரா செய்தியை சொல்லுங்கன்னா அந்த செய்தி எப்படி வருது பாருங்க. 201 108வது வசனம், 208ல 221ல 108வது வசனம் எப்படி வருது அப்படின்னு நம்ம பார்க்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் சொல்லுங்க, இன்னமா யுஹீல் இலா இன்னமா இலாஹுக்கும் இலாஹ வாஹிதம். ஒட்டுமொத்த உலக மக்களே, இன்னமா உங்களுக்கு, இலாஹுக்கும் உங்களுக்கு, நிச்சயமா உங்களுக்கு இலாஹு, இலாகுன்னா நீங்கள் வணங்குகின்ற இலாஹு ஒன்றுதான். நீ எதையெல்லாம் இலாகுன்னு சொல்றியோ, லா இலாஹு இல்ல இலாஹு, லா இலாஹு இலாஹு இல்ல. அப்ப இந்த இலாஹு என்பதை நீயா ஒரு பெயர் வச்சு நீயா வணங்குறியே, அந்த இலாஹு இல்லை.
லா இலாஹு இந்த இடத்துல சொல்றான் பாருங்க, இலாஹுக்கும் உங்களுடைய இலாஹு, இலாஹு தான் மெயினாவது. இலாஹுனா நீ எதையெல்லாம் இலாஹு என்று வணங்குகிறாயோ அவை இலாஹு இல்லை. அப்ப இலாஹு, அந்த இலாஹு யாரா? இலாஹும் வாஹிதா, அந்த இலாஹு ஒரு இலாஹு தான். அப்ப இந்த இலாக பல இலாக நீ ஆக்குற, நீயா ஒவ்வொரு இலாகுக்கும் பேர் வைக்கிற, அது உன்னுடைய இறைவன் நீ சொல்ற, அவை அனைத்தும் இலாகு இல்ல, ஒரு இலாகு தான். அப்ப இன்னக்கும் இலாகும் வாகிதா, உன்னுடைய இலாகு ஒரு இலாகு தான். அது யாரு? அது யாருன்னா அல்லாஹ் சொல்றான், உவ ஹலக்க சமாவாத்தி வல்லன், அவன் தான் இந்த வானத்தையும் பூமியும் படைத்த இறைவன். அப்ப இலாகுக்கும் இலாக வாகிதும் ஒரு இலாகு தான். ஃபஹல் பாரு, அன்தும் முஸ்லிமூன், அந்த ஒரு இலாகு கட்டுப்படு, முஸ்லிம்னா நான் கட்டுப்படு, ஃபகல் கட்டுப்படுறியா, அன்தும் முஸ்லிமூன், அந்த ஒரு லாகுக்கு நீ கட்டுப்படுறியாங்கிறான். அப்ப லாகு என்பது ஒண்ணுதான். அந்த லாகு வந்து அல்லாஹ் சொல்ற லாகு தான், அல் பிளஸ் லாகு, அந்த லாகு, அந்த அல்லுங்கிற லாகு எது? வானத்தையும் பூமியும் படைச்சது, ஒன்ன படைச்சது, உன்னுடைய மூதாதையர்கள் படைச்சது, அனைத்தையும் ஒரு ஆண் ஒரு பெண் இருந்த படைத்த அந்த இறைவன் தான் இலாகு, அதான் அல்லாஹு அப்படின்னு அல்லாஹ் சுபானத்துல இந்த செய்தி எங்க சொல்ல சொன்னா ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொல்லுங்க, உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு இலாகு தான். அந்த ஒரு அல்லாஹு, அல் பிளஸ் லாகு, அந்த கடவுள். எந்த கடவுள்? வானத்தை பூமியும் படைச்ச கடவுள். இந்த வானத்தை பூமியும் படைச்சில்லாம அனைத்தையும் நமக்காக படைத்த கடவுள் அப்படின்னு அல்லாஹ் சுபானத்துல தெளிவுற சொல்றான். அடுத்தது நம்ம பார்க்கணும்னா இன்னும் ஒரு அதுக்கு அடுத்த வசனம் பாருங்க, 38, 34ல 28. அந்த 34ல 28க்கு முன்னாடி நம்ம வந்து இப்போ ஒட்டுமொத்த சமுதாயம் சொன்னா பாருங்க, அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் சொல்ற பாருங்க, குல் சொல்லு, யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, குல் சொல்லுங்க. இப்ப நம்மளும் சொல்லணும், குல் சொல்லுங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த குல்லுன்ற வார்த்தை அந்த காக்கு தான் வந்துச்சு. அப்ப அந்த கா நபிகள் சலாசம் பாசம் குல் சொல்லுங்க, யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, இன்னி ரசூலுல்லாஹி, உங்கள் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு நான் தான் தூதர். இது யார் சொல்றா? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. எப்படி சொல்றா? அல்லாஹ்வுடைய வார்த்தை. சொல், குல் சொல்லு, யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, ஒட்டுமொத்த மனித சமுதாயமே, இன்னி நான் தான், இன்னி நீ இப்படி சொல்லு, இன்னி ரசூலுல்லாஹி, அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லு, இலைக்கும் உங்களுக்கு நான் தான் தூதர். ஜமியா ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் நான் தான் தூதர், ஒரே தூதர், கடைசி தூதர் என்று சொல்லுங்கள். அல்லதி எப்படிப்பட்ட லஹு முல்கு சமாவாத்தி வல்லர், அந்த ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு நீங்க தான் தூதர் என்று சொல்ல அறிவிக்கக்கூடிய அந்த இறைவன் யாருன்னா அல்லதி லஹு, அவனுக்குத்தான் ஆட்சி அதிகாரம் உண்டு. லஹு முல்கு சமாவாத்தி வல்லர்லி, அவன்தான் ஆட்சி அதிகாரத்தை வானத்துக்கும் பூமிக்கும் வைத்திருக்கிறான். அந்த இறைவன் தான் சொல்றான், நீங்க சொல்லுங்க ஒட்டுமொத்த உலக மக்கள் அனைவருக்கும் ரசூலுல்லாஹி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுங்க. இப்ப திருப்பி சொல்ல பாருங்க, லா இலாஹ, இலாஹி இல்ல, இல்லா ஹுவ, அவனை தவிர. ஹுவனா என்ன? அல்லாஹ் சொல்ற ஹுவ இல்லா, ஹுவ இல்லா அவனை தவிர. அவன் யாரு? உயிர் மூத்து, உனக்கு உயிர் கொடுக்கிறான், உன்னை மரணிக்க வைக்கிறான். உன்னை யாரு உயிர் வாழ வைக்கிறானோ, உனக்கு பிறப்பும் இறப்பும் யார் கொடுக்கிறானோ அவன் தான் உன்னுடைய இறைவன். உயிர் வயுமித்து, உனக்கு பிறப்பையும் இறப்பையும் கொடுக்கிறானே அவன் தான் உன்னுடைய இறைவன் என்று ஒட்டுமொத்த மனிதர்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமினு பில்லாஹி, அந்த இறைவனை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், அந்த இறைவன் மீது ஈமான் கொள்ளுங்கள், அந்த இறைவன் அறிமுகப்படுத்திய ரசூலுஹு, அந்த தூதரை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். அந்த ரசூல் நபி, இந்த ரசூலாகிய இந்த நபியாகிய முகமதையும் நீங்கள் நம்புங்கள். இல்லா உயிர் அவருக்கு வகி வருது. அல்லதீன யூமின பில்லாஹி வ கலிமாத்து வ தபியுல் அல்லக்கும் தஹ்ததூன், நீங்கள் வெற்றி அடையும் பொருட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு செய்தியை வந்து வகியாக அனுப்புறான் அப்படின்னு சொல்றான். அப்ப இறைவன் யார் சொல்றான்? முஹம்மது இப்படி சொல்லி ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு சொல்லுங்க, நீங்க தான் அல்லாஹ்வுடைய தூதர். அந்த தூதருக்கு இன்னும் சொல்றான், எந்த மனித சமுதாயத்துக்கு பிறப்பும் இறப்பும் கொடுப்போம் தான் அந்த இலாஹி. இலாஹி என்பது அவன் தான். அவன் ஹுவ இல்லாஹு, அவன்தான் அல்லாஹ் அப்படின்னு தெளிவா நீங்க ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு சொல்லிடுங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரேஷியோவை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு, பிறகு உங்க சமுதாயத்துக்கு, பிறகு உங்க ஊருக்கு, அதுக்கப்புறம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு இடம் விடாம சொல்லிடுங்க. இப்ப இதையெல்லாம் நம்ம சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரிஞ்சதுதான் நம்ம சொல்றோம். தெரிஞ்சதுன்னா அல்லாஹ் சொல்லி கொடுத்த சொல்றோம். அடுத்து அதுக்கு சப்போர்ட்டா இன்னும் ஒரு எவிடன்ஸ் வருது பாருங்க, 34வது அத்தியாயம் 28வது வசனம். அதுல பாருங்க, 34வது அத்தியாயம் 28வது வசனம் தான் திரும்பி படிச்சு பாருங்க. வமா அர்சல்னா இல்லா காஃபத்தில் லின்னாசி, வமா அர்சல்னாக்க உம்மை நான் ஆக்கினேன், ரசூலாக ஆக்கினேன். வமா அர்சல்னாக்க உம்மை ஆக்கினேன், இல்லா காஃபத்தில் லின்னாசி, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு உம்மை தூதராக ஆக்கினேன். ஒட்டுமொத்த மனித சமுதாயம், இங்க கேப்பே இல்லை. வானத்திலிருந்து பூமி எந்த அளவுக்கு வருதோ அத்தனை மனிதர் எங்க வாழ்றாரோ ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு வமா அர்சல்நாக்க உம்மை தூதுவராக என்னுடைய நபியாக என்னுடைய ரசூலாக ஆக்கின இல்லா காஃபத்தில் இல்லாசி, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு. காஃபத்துன்னா ஒரு அளவு உள்ள ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு உம்மை நபியாக ஆக்கினேன். பஷீரும், நல்ல செய்தி சொல்லுங்க அந்த மக்களுக்கு.
நதீரும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்க. இந்த வார்த்தை வந்து எல்லா தூதருக்கும் சொல்றான். ஒவ்வொரு தூதரையும் சொல்லும் போது ஈசா சொல்றான் பஷீரும் நதீரும், மூசா சொல்றான் பஷீரும் நதீரும், இப்ராஹிம் நபி பஷீரும் நதீரும். ஒவ்வொரு இறை தூதரும் நன்மையும் தீமையும் பிரித்து காட்டி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். அதே மாதிரி இந்த முகமது நபியை சொல்றான்ல, ரஹமத்துல்லா அகில உலகத்துக்கு நீங்கள் அருக்குலை பஷீரும் நல்ல செய்தி சொல்லுங்கள் அந்த மக்களுக்கு, நதீரும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். அந்த இலாஹ் ஒரு இலாஹ்தான், அந்த ஒரு இலாஹ யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு இறைவனுடைய மன்னிப்பு உண்டு, அந்த வெகுமதியாகிய சொர்க்கமும் உண்டு. யாரெல்லாம் அந்த ஏக இறைவனை மறுக்கிறார்களோ அவர்கள் நட்டவாளி, அவர்கள் நரகவாசிகள் என்று தெளிவா ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு சொல்லுங்கண்டு இறை தூதர்களை வச்சு வேலை வாங்கலாம். அப்ப கடைசியில இறை தூதர் யாரு? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுக்கு தான் சொல்றான். வலாக்கின்ன மேலும் அதே லைன்ல சொல்ல பாருங்க, 34:28 மேலும் இன்னைக்கு இது நடக்குது. வலாக்கின்ன மேலும் வலாக்கின்ன அக்சரும் இன்னாச்சி லா யஅலமூன். அதிகமான மக்கள், ஒட்டுமொத்த மக்கள் சமுதாயத்துல அதிகமான மக்கள் இதை நம்பக்கூடியவர்கள் இல்ல, இதை ஃபாலோ பண்றவங்க இல்ல. அதிகமான நம்பி மக்கள்கள் இது அறிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க, அவங்க அறியறதுக்கு விரும்பல அப்படின்னு நல்லா சொல்றாங்க. அப்ப யாரெல்லாம் அறிந்து கொண்டார்களோ, யாரெல்லாம் புரிந்து கொண்டார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில் வெற்றியாளர்கள். யாரெல்லாம் அறிந்து கொள்ளவில்லையோ, யாரெல்லாம் புரிந்து கொள்ளவில்லையோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையிலும் அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய பார்வையிலும் நட்டவாளிகள் என்று இவ்வளவு தெளிவா சொல்றான். முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒன்னே ஒண்ணு, நம்முடைய முதல்ல ஒரு ஆங்கிலக்காரரை பார்த்தோம், பார்த்து அப்படியே வருஷம் எடுத்து வந்தோம். இப்ப கடவுள் இல்ல, கடவுளை கத்து கொடுத்த அயோக்கியன் அப்படின்னு சொன்ன பெரியாருடைய இந்த மண்ணுங்கிறாங்கல்ல, இந்த பெரியார் தமிழ்நாட்டுல, அவரை வச்சும் ஒரு உதாரணம் நம்ம எடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப கான்ட்ரவர்சியில வர்றவங்களுக்கு தான் நம்ம உதாரணம் சொல்றோம். அப்ப பெரியார் வந்து அவருடைய வாசகத்தை அப்படியே சொல்றாங்க, ஒப்புக்கொள்ளக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும், நான் ஒத்துக்கிறேன்பா சில கருத்து இல்ல, பல கருத்துக்களை, அப்போ ஒப்புக்கொள்ளக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் நபிகளாரின் போதனையை மட்டும் அடங்கியுள்ளது. நான் படிச்ச கருத்துக்கள்ல பல புக்க படிச்ச, குர்ஆனையும் அவர் படிச்சிருக்காரு. அப்ப நபிகளார் வாழ்க்கை வரலாறையும் படிக்கிறார். படிச்சுட்டு ஓன் ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, ஒப்புக்கொள்ளக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் நபிகளாரின் போதனையில் மட்டுமே அடங்கியுள்ளது, நபிகளாரின் போதனையில் மட்டுமே அடங்கி உள்ளது என்று சொல்லி பெரியார் சொல்றாரு. ஆதாரமான நூல் வந்து ஈவேரா சிந்தனைகள், ஈவேரா பெரியாருடைய சிந்தனைகளை பக்கம் 494 பாத்தீங்களா? அப்போ ஒவ்வொரு மக்களும் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்க எதிர்க்கக்கூடியவங்க கடைசியில அந்த குரானை ஆரம்பத்துல கடைசியில முடிச்சாங்க, அவன் வந்து சரண்டர் ஆகிறான். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுதான் உண்மையான ஹக்கு. ஏன்னு கேட்டா ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் இது சொல்லுது, ஒரே கருத்தை சொல்லுது, மாற்றமில்லாத கருத்தை சொல்லுது. எந்த இறை தூதர் இருந்தாலும் அவர்கள் இறைவனுடைய தூதர் என்று சொல்லுது. அது மட்டும் இல்லாம இறைவனுடைய தூதருக்கு வேதங்கள் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லுது. அந்த வேதங்கள் ஒண்ணு ஒண்ணு மெய்ப்படுத்து என்று சொல்லுது அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட அந்த தூதர்களை அறிமுகப்படுத்திய அல்லாவை வணங்கக்கூடிய மக்களாக, அந்த ஏக இறைவன் இலாக ஒரு இலாகை வணங்கக்கூடிய மக்களாக, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.